ஏன்னா இவ்வளோ நாள் எங்க போனேல்?
கவுன்சிலர் ஆத்துல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கடையில் எந்த வித பிரச்சனையும் இல்லை. இல்லை இல்லை,
கவுன்சிலரை பார்த்தேளா? அவர் என்ன சொன்னார்?
இன்னும் வில்லங்கமே வராதுங்கிறார் அந்த கடைக்கு. பிரச்சனையே இல்லை, ஏன் பயப்படுறேன், தைரியமா வாங்கலாம் கடையை அப்படின்னு கவுன்சிலரே சொல்றார்.
அப்போ சரி, நாளைக்கு காத்தால பணத்தை தரேன், கடையை பேசி முடிச்சிருங்கோ. ஏன்னா காத்தாலேருந்து ஒரே அலைச்சலா.
ம்
வாங்கோ, சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துங்கோ.
ஜனு, அது
என்னன்னா
சாப்பிடலாம்.
கையலமின்னு வாங்கோ. ஏன்னா இதுல பதினஞ்சாயிரம் இருக்கு, பத்திரமா எடுத்துட்டு போங்கோ. கடைக்காரரை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு வக்கீலை பார்த்து அக்ரிமெண்ட் டைப் பண்ணி வாங்கிங்கோ. முடிஞ்சா கையோட வக்கீலையும் அழைச்சிட்டு போங்கோ. ம், கோபி அண்ணா உங்க கூட வராருல?
தெரியலம்மா, அவன் இன்னைக்கு ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லியிருந்தான். ஏதாவது போச்ச வீட்டில் பார்த்துட்டு போறேன் அவனை. நான்
அப்போ நான் உங்களோட வரட்டுமா?
சிச்சி அதெல்லாம் வேணாம், நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். கொண்டா. ஆ
ஏன்னா பணம் ஜாக்கிரதை.
நான் பார்த்துக்கிறேம்மா. ஆ போய்ட்றேன்.
சரி.
மிஸ்டர் சேது, இந்த அக்ரிமெண்ட்ல கையெழுத்து வாங்கிட்டு உடனே பணத்தை செட்டில் பண்ணிட்டா நல்லா இருக்கும்.
பணம் தயாரா இருக்கு சார்.
ஆ, ஒன்று இங்கே நீங்கள் கையெழுத்து போடுங்க, இங்கே உங்கள் ஒய்ஃப் போட சொல்லு. இந்தாங்க, ஒரு முறை பார்த்து.
ஆ சரியா இருக்கு சார். அம்மா கையெழுத்து நல்லா குண்டு குண்டா நல்லா இருக்கு. இந்தாங்க சார், இந்தாங்க, இது நீங்கள் கொடுத்துருங்க.
இந்தப்பா
ரொம்ப சந்தோஷம். பணத்தை ஒரு தடவை எண்ணி பார்த்துருங்க.
ஐயரே, உன் முகத்தை பார்த்தா குழந்தை மாதிரி இருக்க, நீ போய் ஏமாத்துவியா? எல்லாம் சரியா தான் இருக்கும்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கடை கிடைச்ச சந்தோஷத்துல என் பீஸை மறந்துட போறீங்க சார்.
நான் அதை பத்தி நினைக்கவே இல்லை. மறக்கிறத பத்திலாம் நான் நினைப்பேனே சார். என்ன நீங்க அப்படி சொல்லிட்டு
என்ன கடை இன்னும் வரலையா?
கடை நம்ம கிட்ட வராது, நம்ம தான் அதுகிட்ட போகணும். அவசரப்படுறிய, இதோ இங்க வந்துருப்பார். ஆ இதான் பாரு. ஆ நல்லா இருக்கா? ஓகே. ஆ இதான் மெயின் ஹால். ஆ நமஸ்காரம் நமஸ்காரம்.
வணக்கம்ப்பா.
இதான் என் பொண்டாட்டி இது.
அப்படியா, சரி.
நமஸ்காரம் சார்.
வாங்க வாங்க, உள்ள போய் பாருங்க.
அதான் பார்த்து வந்துடும். நல்லா வசதியாகவே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜானு, பின்னாடி ஒரு போர்ஷன் இருக்கு, நம்ம அங்கேயே தங்கிடலாம், நமக்கு வாடகை மிச்சம்.
ஆ ம்
ஆமாம், நாங்கள் கூட அந்த பொருஷெல்லாம் தங்கியிருந்தோம். நீங்கள் காலைல வந்த உடனே காலி பண்ணி கொடுத்துட்றேன்.
ஆமா இல்லையா பின்ன பகடியாவே பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோமே. வாசல் இந்த விலைக்கு விற்கப்படும் போர்டு எடுத்துருங்க.
அதை காலைல எடுத்துடுறேங்க.
ஆ சாவி.
சாவியும் காலைல உங்கள்கிட்ட கொடுத்துட்றேங்க.
ஆ சரி சரி சரி.
ஒரு சின்ன உதவி செஞ்சா தேவையில்ல, இந்த இடத்த சுத்தம் பண்ணி வைங்கோ, நாளைக்கு காத்தால வந்துடுறோம்.
நிச்சயமாக பண்ணி வச்சிடுறேம்மா.
என்ன போலாமா?
நம்மளுதுமா? ஆ ஆ வரோம்.
சும்மா இருங்கோ, வாங்கோ.
ஆ
ஏன்னா அது வண்டியில வைக்காதீங்கோ, கையிலேயே வச்சுங்கோ.
ம் சரி.
ம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஏன்னா ஏதாச்சும் ஐட்டம் குறையிறதா?
ஒரு ஐட்டம் குறையிறதா? என்னது அது? இது ஐட்டம் இல்லைம்மா, நம்ம கோபி விளையாடுற நீ.
என்னண்ணா நீங்க?
ஆ பூட்டிக்கோ பூட்டிக்கோ. அது ஏண்டா எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துட்டியா?
ஆ எல்லாம் பத்திரமா இருக்கு.
ஆ
ஏன்னா சாவியை ஹவுஸ் ஓனர்கிட்ட கொடுத்துட்டோ அட்வான்ஸ் வாங்கின்னு வாங்கோ.
ஆ இது பாரு, அட்வான்ஸ் வாங்கின கையோட ராமையர் திருப்பி கொடுத்துடணும். பாவம், ஒரு வட்டிக்கு வாங்கி கொடுத்த பணம் அது. கோபி, நீ வண்டி எடுத்துட்டு கடை பக்கம் போயிடு, நான் ஹவுஸ் ஓனர் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துரு, நீ போப்பா.
டேய், நீ வண்டியில் ஏறாத, அவன் எக்ஸ்ட்ரா கேட்பான். ஆ ஆ வாங்க, இந்தாங்கோ சாவி. இத்தனை நாள் எங்களுக்கு இடம் கொடுத்து ஒத்துழைச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
சொன்னபடி காலி பண்ணிட்டீங்க. எல்லா சாமான் கட்டி எடுத்துட்டீங்களா?
ஆ
ரொம்ப நல்ல டெனட் நீங்க. எங்கே போனாலும் நல்லபடியாக முன்னேறணும்னு வாழ்த்துறேன்.
உங்களை மாதிரி பெரியவா ஆசீர்வாதம் இருந்தா எங்களுக்கு எந்த குறையும் வராது.
ம் சார், கடையாண்ட அடிக்கடி வாங்க, எங்களை மறந்துடாதீங்க.
கண்டிப்பாக வரேன்.
ஆ
இந்தாங்க நீங்கள் கொடுத்த அட்வான்ஸ்.
thank you sir. ஆ போலாமா? ஆ உள்ள கொண்டு போயிடு.
மாமா இப்படி வாங்கோ.
நல்லா இருங்க, நல்லா இருங்க. வியாபாரம் நல்லபடியாக நடக்கணும். வாழ்க்கையில் நீங்கள் அமோகமாக முன்னுக்கு வரணும்.
மாமா, இன்னைக்கு முழுக்க நீங்க கல்லால உட்காந்து கேஷ் பார்க்கணும்.
உட்காரு நீ.
ஆ உட்காருங்க, வாங்க உள்ள வாங்க, சாப்பிடலாம். ஜானோனி உள்ள போமா. ஆ வாங்க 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 வாங்க, எல்லாரும் வாங்க வாங்க வாங்க. கோபி எல்லாம் தயாரா?
ஆ எல்லாம் ரெடி,
இலையெல்லாம் எடு.
எல்லாம் போட்டுட்டு இருக்கேன்.
நீங்க இப்படி வாங்க சார், நீங்க இப்படி வாங்க சார், இப்படி உட்காருங்க. இலைய எடுப்பா.
இந்தா
ஆ ஆ எல்லாம் மனசார நல்லா சாப்பிடணும். அதான் கோபி இட்லி எடுங்க. ஆ ஆ நான் தோசை எடுக்கிறேன். அது ஆ தோசை போட்டுமா? இந்தாங்க. ஆ ம் என்ன போட்டுங்க. ஆ அது சாப்பிடுங்க சார். உங்களுக்கு தோசை அது இந்தாங்க சார், நீங்களும் ஒன்று போட்டுங்க. ஜானு சாம்பார் எடு எல்லாருக்கும். என்ன வேணுமோ கேட்டு சாப்பிடுங்க. ஆ என்னது இட்லி அப்படியே இருக்கு? ஆ சாப்பிடுங்க. ஆ இந்தா சட்னி போட்டுக்கோ. ஆ என்னது சட்னியா சாம்பாரா என்ன போட்டுக்கிறேன்? போட்டுக்கோ.
ஐயரே, சாம்பார் சட்னி ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ ஆ
கடை பிரமாதமா வரும்.
பாருங்க, உங்களை மாதிரி நல்லவாளோட ஆசீர்வாதம் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த குறையும் வராது. நன்ன வரும் கடை. மாமா எல்லாரும் ஓஹோன்றா. அப்புறம் யாரும் எழுந்து போயிடாதீங்க, இருந்து பால் பாயசம் சாப்பிட்டு போங்க. இன்னைக்கு முதல் நாளோன கடை, எங்க கணக்குல உங்களுக்கு பால் பாயசம். கோபி ரெடியா?
ஊத்திட்டு இருக்கேன்.
பால் பாயசம் வர்றது.
வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
எல்லாம் முடிஞ்சிருச்சுண்ணா.
ஆ,
இன்னைக்கு நல்ல வியாபாரம்டா குட்டி.
ரொம்ப சந்தோஷம்.
இதே மாதிரி தினமும் நல்ல வியாபாரம் நடக்கணும்னு ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கம்மா. இங்க வா, மகாலட்சுமியா கல்லாப்பட்டியில் உட்கார்.
ஆ, போ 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 போ. ஓ
ஏன்னா கோபிநாக்கு சம்பளத்தை கொடுங்கோ.
முதல் முதல்ல குட்டி கையில சம்பளம் வாங்குறேன். குட்டி முதலாளி ஆயிட்டான். எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
கோபி, குட்டிக்கு உதவியா இருந்துக்க, நீங்க பெரிய ஆளா வந்துருவ.
ஆ, அவன் போகணும்னு சொன்னாலும் நான் விட மாட்டேன். என் கூட தான் இருந்தான் அவன். ஏடா படுவா போயிடுவே நீ.
நல்லது, நான் வரட்டுமா?
மாமா ஒரு நிமிஷம், தப்பா எடுத்துக்காதீங்கோ, இதுல இருக்கிறதெல்லாம் எடுத்துங்கோ.
ஒன்றும் இல்லை, குரு தட்சணை அவ்வளோதான்.
குரு தட்சணையா? என் குழந்தைங்க கடையில எனக்கு எதுக்குடா தட்சணை? வயிறு நிறைய சாப்பாடு போட்டே இல்ல, அதுவே போதும்.
இல்லை மாமா, நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து உழைச்சிருக்க, கண்டிப்பாக ஏதாவது எடுத்துக்கணும்.
குட்டி மனசு கஷ்டப்பட போறது, ஏதாவது எடுத்துக்கோங்கண்ணா.
சரி, நீங்க எல்லாம் சொல்றதுக்காக ஒரு ரூபாய் எடுத்துக்கிறேன். இந்த ஒரு ரூபாயே நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்ததுக்கு சமம். ஜானகி, நாளைக்கு நீ சப்ளைக்கு போக வேண்டாமா. கோபி, நீ சப்ளை பண்ணு, உதவிக்கு ஒரு ஆளை வச்சுக்க. டேய் குட்டி, நீ நாளைக்கு கல்லால உட்கார்ற. உன்னை முதலாளியா பார்க்கணும்னு எனக்கு எவ்வளவு ஆசையா இருக்கு தெரியுமா?
உங்க ஆசீர்வாதம் மாமா.
வரட்டுமா?
இருங்க இருங்க. டேய், நீ மாமா கூட போய் அவர் ஆற்றுல விட்டுட்டு அப்புறம் தான் நீ போகணும்.
சரி.
எனக்கு எதுக்குடா துணை?
இல்லை அவனுக்கு நீங்கள் தோண மாமா.
குட்டி முதலாளி ஆயிட்ட.
சும்மா.
ஆமா.
ஆ.
முதலியார, இத்தனை நாள் ஒண்ணுக்கு ஒண்ணா பழகிட்டு கடைசியில் இப்படி பண்ணிட்டீங்களே.
நான் என்னப்பா பண்ண, இவ்வளவு கோபமா வந்திருக்கிற?
பின்ன என்னங்க, அந்த ராமநாதபுரத்துக்கார ஃப்ராடு கடையை காலி பண்ண சொன்னா பண்ண மாட்டேங்கிறான். நீங்க என்னடா வெளியில டூலெட் போர்டு தொங்க விட்டுட்டேன், கடை காலியாலும் எனக்கு தரேன்னு சொன்னீங்க. ஆனா யாரோ ஒரு ஐயரை கொடுத்துட்டீங்களா?
ஐயருக்கு கொடுத்துட்டடா. என்னய்யா சொல்ற?
தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? நாம பழகிற பழக்கத்துக்கு முகத்துல நல்ல கறியை பூசிட்டீங்க. நான் மளிகை கடை வைக்க எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். இப்ப எவனோ ஒருத்தன் உட்காந்து உங்க கடையில இட்லி தோசை ஓஹோன்னு வித்துக்கிட்டு இருக்கான்.
நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
ஏங்க ரெண்டு கண்ணில் பார்த்துட்டாங்க சொல்றேன்.
ஐயோ, என் தலையில மிளகாய அரைச்சிட்டானுல. யோ, ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம், புறப்படு.
அங்க பாத்தீங்களா? டேய் வாங்கடா.
வாங்க. எத்தனை சாப்பாடு?
டேய், இந்த கடைக்கு யாரா முதலாளி?
நான் தான் சார், நேற்று தான் ஆரம்பிச்சேன், ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு.
எவன் சொன்னான்? யாரை கேட்டுட்டு ஆரம்பிச்ச?
என்ன
ஏய், இந்த இடம், கடை, பின்னாடி இருக்கிற வீடு அத்தனைக்கு சொந்தக்காரன் நான் தான்டா.
சார் என்ன சொல்றேன் நீங்க?
டேய் வாங்கடா உள்ள.
என்ன
முன்னாடி கடை வச்சிருந்தவன் ஏமாத்திட்டு போயிட்டாயா?
இருங்க கேட்போம்.
சார் என்ன சொல்றேன் நீங்க? நீங்க கடைக்கு முதலாளியா? இதுக்கு முன்னாடி வியாபாரம் பண்ணியிருந்தாரு, அவர் தானே முதலாளின்னு சொன்னார். சொலையா பதினஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்கேன் சார்.
தம்பி, நான் இந்த ஏரியா கவுன்சிலர். சில ஃப்ராடு பசங்க என் கண்ணுலேயே மண்ணை தூக்கிட்டு உள்ளே பூந்துறீங்க. அந்த கதையெல்லாம் வேணாம், கடையை காலி பண்ணிட்டு கிளம்புங்க.
சார் நீ
சார், நாங்க ஃப்ராட் பண்றவங்க இல்ல சார். லாயர் நாராயணசாமி டைப் பண்ணி கொடுத்த டாக்குமெண்ட் எங்க கிட்ட இருக்கு. எங்க கிட்ட பணம் வாங்கினவர் அதுல கையெழுத்து கூட போட்டிருக்காரு. நான் அதை கொண்டு வரேன்.
அதை கொண்டாமா, அது கொண்டா நீ. ஆமா சார், லாயரை வச்சு எல்லாம் ஒழுங்கா தான் நாங்க. அது கொண்டா கொண்டா, இது பாருங்க பாருங்க சார்.
அதுவும் இல்லாம என் ஆத்துக்காரர் உங்களாண்ட கேட்டுண்டு தானே அவருக்கு பணம் கொடுத்தார்.
என்ன கேட்டா? என்னம்மா அது விளாட்றீங்களா? நானே ரெண்டு நாளாக ஊரில் இல்லை, ஊட்டிலேருந்து இன்னைக்கு காத்தால் தானே வந்தேன்.
கவுன்சிலர் சார், ஏற்கனவே இருந்தவன் சுத்த ஃப்ராடு. அவனை காலி பண்ண வைக்கணும்னு தான் டூலெட் போர்டே போட்டு வச்சிருந்தேன். ஏயா கடையை வாடகைக்கு கூட போடணும்னு போர்டு போட்டு வச்சிருக்கனே, அதை நீ பாக்கலையா?
சார் இந்த கடை அவருக்கு சொந்தம்னு சொன்னார் சார்.
அவன் சொன்னா,
கவுன்சிலரை பார்த்துதான் சொன்னேன்.
பார்க்க தான் போனோம். அது
அது வந்து ஜானு, அன்னைக்கு கவுன்சிலர் பார்க்க தான் போனோம். கவுன்சிலர் இல்லை, நான் இருந்து பார்த்துட்டு போலன்னு தான் சொன்னேன். குட்டி தான் சினிமாவுக்கு போகலான்னு அழைச்சிட்டு போய்.
டேய் உங்களை என்ன வேடிக்கை பார்க்க கூப்பிட்டு வந்தேன், சாமான்யத்தெல்லாம் எடுத்து வெளியில போடுங்கடா.
சார் வேணாம் சார், அநியாயமா சார், நான் சொல்றது கொஞ்சம் உட்கார்ந்து பேசுவோம்.
சாப்பிட்டுட்டு வெளியில போய் சாப்பிடுறான்.
தயவு செய்து இதெல்லாம் பண்ணாதீங்க.
போங்கடா, அடே மடா போடா.
சும்மா அநியாயமா இருக்கு. வக்கீல் முன்னாடி கையெழுத்து போட்டு கொடுத்தானே, தன்னுடைய கடை தானே சொன்னான் அவன். என்ன நேற்று தானே ஆரம்பிச்ச கடையை. நான் அன்னைக்கு கவுன்சிலரை பார்க்க முடியல. நான் எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிட்டாங்களே. என்ன பண்ண போறோம், என்ன பண்ண போறோம்?
என்ன எல்லாரும் வேடிக்கை பாக்குறா. நாம இப்ப என்ன பண்றது?
நான் இப்படி எல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கலமா.
நடந்தது நடந்து போச்சு. மனசு தளர விடாதீங்க. இப்ப உங்க கையில பத்தாயிரம் ரூபா இருக்கு. முதல்ல வேற ஆம் பார்த்து போயிடுவோம்.
திடீர்னு போனா எங்கம்மா வீடு கிடைக்கும்?
தேடி பாப்போம். கிடைக்கிற வரைக்கும் ஏதாவது சத்திரத்திலயோ கோவிலையோ தங்கிப்போம்.
சேச்சே, அதெல்லாம் வேண்டாம். நம்ம கோபி வீட்டுல தங்கிடுவோம்.
கோபிநாக்கு சிரமம் கொடுக்கணுமா?
இல்லம்மா, அவன் அந்த மாதிரி நினைக்க மாட்டான். நானும் அவனும் சின்ன வயசுலேருந்து ஒன்னா பழகினவா. அத்தோட அவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே, அதனால அவன் வீட்டுல தங்குறதுனால அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை வராது. முதல்ல அவன் வீட்டுல தங்கிக்கலாம், அப்புறம் வேற நல்ல வீடா பார்த்து போயிடலாம். ஜானு, எனக்கு இப்பதான் நினைவுக்கு வருது, நம்ம முன்ன தங்கியிருந்தோமே அந்த வீட்டு ஓனரை காத்தால மார்க்கெட்ல பார்த்தேன். உன்னெல்லாம் கூட ரொம்ப விசாரிச்சார். அந்த வீடு இன்னும் காலியாதாம்மா இருக்கு. இந்த அட்வான்ஸ் பணத்தை கூட நம்ம இன்னும் ராமையர் கொடுக்கலையே, அவர் தான் ஊர்ல இல்லையே. ஒண்ணு செய்வோம், முதல்ல கோபி வீட்டுல தங்கிக்குவோம், அப்புறம் அந்த வீட்டுக்கே குடி போயிடுவோமா?
சோதனை செஞ்சாலும் பகவான் நமக்கு நல்லது செஞ்சு துணையா இருக்கார்.
நடராஜ மாமாவுக்கு இந்த கடை போன விஷயம் தெரிஞ்சா என்ன சொல்லுவாரோ, அதான் பயமா இருக்கு.
அத பத்தி அப்புறம் பேசலாம்னா முதல்ல போய் ஒரு ரிக்ஷாவை கூட்டிட்டு வாங்கோ.
ஐயரே, அப்பவே சொன்னல கவுன்சிலரை பாரு கவுன்சிலரை பாருன்னு, கேட்டியா நீ?
பா போதும், முடிஞ்சா ஒத்தாசை பொண்ணு. பா.
தள்ளுபா.
குட்டி கடையே மூணு.
என்னப்பா பாத்துக்கிட்டு நிக்கிற? அன்னைக்கு கல்லாவில குதிக்கிட்டு இருந்த நீ தானே? ஐயர் கையில சொன்னப்பா கவுன்சிலரை பாரு கவுன்சிலரை பாருன்னு, பார்க்கவே இல்லை. மீசக்காரன் ஐயரை டப்பாச்சி துட்டை பிடிக்கிட்டு போட்டான். கடைக்காரன் சும்மா இருப்பானா, கடையை பூட்டிக்கிட்டு போட்டான். இப்ப கடையும் போச்சு துட்டும் போச்சு.
கோபி, கோபி,
வாங்கண்ணா, ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே உங்க வீட்டுக்கு வந்திருப்பேனே.
அது கிடக்கட்டும். குட்டி இப்ப எங்க இருக்கான்?
கடையே போயிடுச்சு, பாவம் குட்டி என்ன பண்ணுவான். அதனாலதான் அவங்கள எங்க வீட்டுல தங்க வச்சிருக்கேன். நீங்க உட்காருங்க, குட்டியை கூப்பிடுறேன். குட்டி, குட்டி வரா.